Ponnu பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ இல்லை, லைவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் என்னோட மூஞ்சியத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் உங்களை நான் பார்க்க முடியாது. இப்படியே லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்கன்னு கூவி கூவி காய்கறி விற்கிற மாதிரி விற்க போகிறேன். நீங்கள் வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போக போகிறீங்க. அதுதான் எப்பவுமே நடக்குது. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, வாங்க வாங்க மக்களே, வாங்க வாங்க வாங்க, என்னோட லைவுக்கு வாங்க. ஜாலியாக பேசலாம் வாங்க, சந்தோஷமா இருக்கலாம் வாங்க. யாரும் எந்த கவலையும் படாதீங்க, எதை நினச்சும் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம கவலைப்பட்டு எதையும் மாற்ற போகிறது கிடையாது, மாற்றவும் முடியாது. ஆண்டவன் என்ன நம்ம பிறக்கும்போது நம்ம தலையில் எழுதியிருக்கானோ அவன் எழுதின மாதிரி அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயங்கள் அந்தந்த டைமில் கரெக்டாக பர்ஃபெக்டாக நடந்துடும். விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மதி யாருக்கு என்ன எப்போ எங்கே எப்படி இருக்கும், எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அது எனக்கு தெரியாது. போமா பின்னாடி என்ன எடுக்கிற? போ தெரியாது. அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே கவலைப்படாதீங்க. ஏன்னா நான் நிறைய கவலைப்பட்டேன், என்னால் எதுவும் சாதிக்க முடியல. அதனால நான் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவுரையே சொல்கிறேன், கவலை மட்டும் படவே படாதீங்க, சரிங்களா? கவலைப்பட்டு எதுவும் ஆக போகிறது கிடையாது. வாங்கோ வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா, வாங்கோண்ணா, வாங்கோண்ணா. கேட்டேலே அங்கே அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே நடப்பேனா. பைத்தியம் ஆயிட்டேன்ல லைவ்ல. சரி பார்ப்போம் விடுங்க, சும்மா விளையாட்டுக்குங்க, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, தப்பு. வாங்க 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 மக்களே, மக்களே வாங்க வாங்க வாங்க. நிறைய பேர் என்னோட லைவுக்கு வந்துட்டு இருந்தீங்க, 10 பேருக்கு பக்கமா. இப்ப யாரும் வரல, அதுதான் 10 பேர். ஆமா, 10 பேர் வர்றதுதான் எனக்கு நிறைய பேர். நானே ரொம்ப பெருமையா நினைச்சு சிரிச்சுக்கிறேன். நிறைய பேர்னா ஒருத்தர் 2 பேரு. இந்த 2 மாசத்துக்கு முன்னாடி லைவ் போடும் போதெல்லாம் ஒரு 10 பேர் வருவீங்கல்ல, அதுக்கு சொன்னேன். அது எனக்கு அதிகம் தானே. இப்போ ஒருத்தர் 2 முன்னாடி 10 பேர் வந்தது எனக்கு பெரிய விஷயம்தான். என்னங்க 3 நிமிஷம் ஆச்சு, ஏன் யாருமே வரல? என்னாச்சு தங்கங்களாம் செல்லங்களாம்? ஐயோ இருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து மறுபடியும் வர்றேன் லைவுக்குள்ள.